அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் மிக மிக அருகில் உள்ள டீச்சர்ஸ் காலனியில் நாம் இருக்கின்றோம். கோவை பழமுதிர் நிலையம் அருகில் நமது இடம் விற்பனை. 30 அடி road, north facing, CMDA approval, 45 அடி அகலம், 60 அடி நீளம், 2700 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பிரித்தும் தரப்படும். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. நமது இடத்திற்கு எதிரில் Teacher's Colony பஸ் டிப்போவும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் டீச்சர்ஸ் காலனியில் நாம் இருக்கின்றோம். டீச்சர்ஸ் காலனியில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 40 அடி ரோடு. நாம் நின்று கொண்டிருக்கிற ரோடு வந்து 40 அடி ரோடு. அதில் இப்பொழுது கோவை பழமுதிர் நிலையம் பெரிய ஷாப் வந்துள்ளது. இந்த ஷாப் அருகிலேயே Teacher's Colony 4வது மெயின் ரோடு. இந்த ரோடு 30 அடி ரோடு. அதில் இந்த இடம் விற்பனை. இந்த காம்பவுண்ட் போட்டிருக்கின்ற இந்த இடம் விற்பனை. 45 அடி அகலம், 60 அடி நீளம், 2700 ஸ்கொயர் ஃபீட், 30 அடி ரோடு, CMDA approval உள்ளது. நார்த் ஃபேஸிங், மிக மிக மெயினில் உள்ளது. செந்தில் நகர் சிக்னலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே. மற்றும் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக Teacher's Colony பஸ் டிப்போ உள்ளது. இந்த இடம் Teacher's Colony பஸ் டிப்போ. வாடிக்கையாளர்களே, இந்த லேஅவுட் முழுவதுமே ஒரு கிரவுண்ட், ஒன்றரை கிரவுண்ட் பங்களா மாடல் வீடுகள் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.